அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோஸ் மில்வின், the truth, உண்மை பேசலாம் வாருங்கள். நண்பர்களே, நான் இருக்கிற இடம் கொல்லங்கோடு நகராட்சிக்கு உட்பட்ட ஒரு முக்கியமான பகுதி. தமிழக அரசு ஏழு தேசம் பேரூராட்சியை கொல்லங்கோடு நகராட்சியாக தரம் உயர்த்தி இருக்கிறது. கொல்லங்கோடு நகராட்சி என்ற பெயர் மட்டும்தான் இங்கு இருக்கிறதே தவிர எந்தவித நகராட்சிக்கான பணிகள் இங்கு நடத்தப்படவில்லை. இங்கு பெரிய பெரிய கட்டிடங்கள் இருக்கிறது. அதிகமாக மீனவ மக்கள் வாழ்கின்ற ஒரு முக்கிய பகுதி. இந்த பகுதியிலே பல லட்ச ரூபாய் வரியாக இந்த நகராட்சியானது பெற்றுக்கொண்டிருக்கிறது. ஆனால் ஒரு சாதாரண பஞ்சாயத்தில் நடக்க வேண்டிய பணிகள் கூட இங்கு நடத்தப்படவில்லை. இங்கு பாருங்கள், மக்கள் நடமாட முடியாத இடத்தில்தான் இதுபோல குப்பை நிறைந்து கிடக்கும். ஆனால் இந்த பகுதியில் இருக்கின்ற குப்பையை பார்த்தால் மிக மிக வருத்தமளிக்கின்ற நிகழ்வாக இருக்கிறது. எப்படி இங்கே ஆட்கள் வாழ முடியும் என்று கூட தெரியவில்லை. நண்பர்களே, இந்த பாருங்க, இந்த மெயின் ரோடு தான் புனித யூதா கல்லூரிக்கு போகின்ற மெயின் ரோடு. இந்த பகுதியின் இன்னொரு பாகத்திலே ஒரு ஆதி திராவிட துறையினுடைய ஒரு துவக்க பள்ளியும் மேல்நிலை பள்ளியும் இருக்கிறது. இதனுடன் சேர்த்து தான் நித்ரவிளை காவல் நிலையம் இருக்கிறது. இந்த பகுதியிலே எவ்வளவு மக்கள் வருவார்கள்? இந்த பகுதியில் இப்படி குப்பை கூளங்களாக நிறைந்து கிடந்தால் எப்படி சுகாதாரமாக மனிதன் வாழ முடியும்? இந்த அரசு எதற்காக இருக்கிறது? மக்களுக்காக இருக்கிறதா, இல்லை இவருடைய சொந்த விஷயத்துக்காக இருக்கிறதா? இப்படி ஒரு இது வேண்டுமென்றே மீனவ மக்கள் வாழ்கின்ற பகுதி என்பதற்காக அழகாக குப்பை கொட்டாதீர் என்று சொல்லி அந்த வீட்டின் உரிமையாளர் போட்டிருக்கிறார்கள். இதே இடத்தில் குப்பை கொட்டப்பட்டிருக்கிறது. இது ஒரு நாள் இரண்டு நாள் போடப்பட்ட குப்பை அல்ல, பல மாதங்களாக இந்த குப்பைகள் நிறைந்து கிடப்பதாகத்தான் நான் நினைக்கிறேன். காரணம், இந்த குப்பைகள் மக்கி போய் கிடக்கிறது. நிறைய குப்பைகள் மக்கி போய் கிடக்கிறது. சில குப்பைகள் அப்படியே இருக்கிறது. இதை விட பெரிய விஷயம் என்னன்னு சொன்னால், இந்த நகராட்சியில் வேலை செய்பவர்கள் இந்த பிளாஸ்டிக் பொருட்களை இங்கே எரித்து விட்டு செல்வார்கள். இங்க பாருங்க, எரித்த சாம்பல் கிடக்கிறது பாருங்கள். இது எரித்து விட்டு சொல்லும் போது இந்த மோசமான இந்த காற்றை சுவாசிக்கும் போது கேன்சர் போகின்ற பெரிய நோய்கள் ஏற்படுகின்ற நிலைமை இங்குள்ள மக்களுக்கு ஏற்படுகின்றது. ஏற்கனவே மணல் எடுத்துக்கொண்டு அதில் வருகின்ற சீர்கேடுகளினால் நோய்கள் வருகிறது. அதைவிட மேலாக நகராட்சி நிர்வாகம் இங்கே குப்பைகளை எரிக்கும் போது அதை விட நோய்கள் வருங்க. பாருங்க, கெட்டுக்கட்டா கொண்டு போட்டிருக்காங்க. நகராட்சி தூங்குகின்றதா அல்லது இவர்கள் வேலை செய்கிறார்களா? ஒரு நகராட்சியுடைய முக்கிய பணி வரி பிரிப்பது மட்டும்தானா? இவ்வளவு பெரிய பெரிய வீடுகள் இருக்கிறது, வரிகள் மட்டும் வாங்குகிறார்கள். இப்படி குப்பை மேளங்களாக இருந்தால் இங்கே யார் வாழ முடியும்? அரசு உடனடியாக நடவடிக்கை எடுக்குமா? மாவட்ட ஆட்சியாளர், மிகவும் அருமையான ஒரு மாவட்ட ஆட்சியாளர் கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருக்கிறார்கள். உடன் நான் வைக்கின்ற கோரிக்கை, உடனடியாக மாவட்ட ஆட்சியாளர் இதை கண்டு கொல்லங்கோடு நகராட்சிக்கு உரிய நடவடிக்கை எடுக்க நான் பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன். இது மக்கள் நடமாட்டம் இல்லாத பகுதியாக இருந்தால் பரவாயில்லை. எவ்வளவு வீடுகள் இருக்கிறது பாருங்கள், எவ்வளவு முக்கியமான இடங்கள் இருக்கிறது. இப்பேற்பட்ட இடத்தில் இவ்வளவு குப்பைகள், அதுவும் ஒரு முக்கிய சாலையில் நீங்கள் போட்டால் இங்கு எப்படி ஆட்கள் வாழ முடியும்? பாம்புகளும் பல்லிகளும் இங்கே நிறைந்து கிடக்கிறது. இப்படிப்பட்ட இடத்தில் மனிதர்கள் வாழ முடியுமா? இந்த பாருங்க, எலி ஓடுது பாருங்களேன், உங்களுக்கு காட்டி தரேன். இது மிருகக்காட்சி சாலையா இல்ல மனிதர் வாழும் இடமா? அரசின் கவனத்தில் கொள்ள மிக பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன். மிகவும் வேதனையாக இருக்கிறது எனக்கு. இந்த அரசை குறை சொல்ல வேண்டும், இந்த நகராட்சியை குறை சொல்ல வேண்டும் என்ற தேவை இல்லை. ஆனால் இப்படிப்பட்ட இடத்தில் நாங்கள் வாழ்கிறோமே என்கின்ற எங்கள் வேதனையை பதிவு செய்கிறேன். இதில் யாரும் எந்த தப்பும் எடுக்க வேண்டாம். இது அரசியல் அல்ல. பகுதியானது கொல்லங்கோடு நகராட்சியினுடைய முப்பத்தி இரண்டாவது வார்டு பகுதியாகும். இதை நாம் அரசை மட்டும் குறை சொல்ல முடியாது, இந்த கொல்லங்கோடு நகராட்சியை மட்டும் குறை சொல்ல முடியாது. இங்கிருக்கின்ற மக்கள் கூட தங்களுடைய பொறுப்பை மறந்து எப்படியாவது எங்களுடைய கழிவுப் பொருட்களை எங்காவது கொட்டிவிடலாம் என்று நினைக்கிறார்கள். ஆனால் இவ்வளவு வீடுகள் இங்கிருக்கிறது, இவ்வளவு மக்கள் வாழ்கிறார்கள், இப்பேற்பட்ட இடத்தில் இதை கொட்டக்கூடாது என்று கூட தெரியாமல் அவர்கள் தங்களுடைய வேலையை பார்த்து செல்கிறார்கள். ஆனால் அரசும் அதிகாரிகளும் இதை கண்டுகொள்ளாமல் இருப்பதுதான் மனவேதனையாக இருக்கிறது. பாருங்கள், மலை போல குமிந்து கிடக்கிறது. இது மக்கள் வாழ்கின்ற பகுதியா இல்லை குப்பை கொட்டக்கூடிய பகுதியா என்பதை அரசுதான் முடிவு செய்ய வேண்டும்.
நண்பர்களே, நான் சொல்வது உண்மையாக இருந்தால் அதிகமாக இதை பகிர்வுங்கள். என்னுடைய சேனலை நீங்கள் ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இப்படிப்பட்ட மோசமான நிகழ்வுகள் உங்கள் பகுதியில் இருந்தால் என்னிடத்திலே தொடர்பு கொள்ளுங்கள், தெரியப்படுத்துங்கள். என்னால் முடிந்த அளவு இதன் அரசாங்கத்தின் கவனத்தில் கொண்டு கொள்ள முயற்சிக்கிறேன். பாய்.